இன்று கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு, இதுவரை நாற்பது பேர் கவலைக்கிடம். இவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினாலோ நிதி வழங்கினாலோ மிகையாகாது. கள்ளக்குறிச்சியில் இன்று நேர்ந்தது பாவம் அல்ல, பெரிய சாபம். இதற்கு முன்னால் சக்தி ஸ்கூலில் ஸ்ரீமதி என்ற மாணவியை பலாத்காரம் செய்து கொடுமைப்படுத்தி சாவுக்கு காரணமானவர்களை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒரே காரணம் தான் இன்று அந்த மாவட்டத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. அன்றும் இதே மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் என்பவர் மாணவியின் சடலத்தில் ஏன் மார்க்கெட்டு காணவில்லை என்று கேட்ட காரணத்திற்காக அதை என்னிடம் கேட்காதீங்க, கமிஷனர்கிட்ட கேளுங்க, அது காவல்துறையோட வேலைன்னு சொன்னாரு. ஏன் மாவட்ட ஆட்சியர் கேட்டா அந்த காவல் ஆணையர் பதில் சொல்ல மாட்டாரா? இன்று அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட பொதுமக்கள் போய், ஐயா எங்க ஏரியால உள்ள கள்ளச்சாராயத்தை குடிச்சு இதோட வரிசையா ரெண்டு மூணு பேர் இறந்துட்டு இருக்காங்கயா, அது என்னன்னு பாருங்கன்னு சொன்னா அவரு பொதுவெளியில மீடியா முன்னாடி வந்து இந்த இறப்புக்கு வந்து கள்ளச்சாராயம் காரணம் கிடையாது, இது வேற காரணமாக ஆஸ்பத்திரியில அட்மிட் அட்மிட் ஆயிருக்காங்க இப்படின்னு ஒரு மெத்தன போக்கா பதில் சொன்னா, நான் தெரியாம கேட்கிறேன், நீ பொதுமக்களுக்காக வேலை பாக்குறியா இல்ல கள்ளச்சாராய வியாபாரிக்காடி வேலை பாக்குறியா? இது இதுலயே உன்னோட யோக்கியத்தனம் தெரிஞ்சிருது. அன்னை உடனடியா மக்கள் உங்கள்கிட்ட வந்து கள்ளச்சாராயம் குடிச்சுதான் மக்கள் எங்க ஏரியா மக்கள் இறக்குறாங்கன்னு சொன்ன உடனே உடனடியா நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இத்தனை முப்பத்தி மூணு உயிர் இன்னைக்கு போயிருக்குமா? இன்னும் பல உயிர் வந்து ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடி இருக்காங்க. இதுக்கு முழு பொறுப்பு இந்த மாவட்ட ஆட்சியரை ஏத்துக்கிறோம். இன்னைக்கு இதே மாவட்டத்துல மக்களுடைய வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்கிற ஏழை எளிய மக்களிடம் பணத்தாசையை காட்டி கள்ளச்சாராயத்தை காய்ச்ச அனுமதிச்சவரு அடுத்த மாவட்டத்துல போய் செய்ய மாட்டாங்க என்னங்க கேரண்டி இருக்கு? அவரை நீங்க எந்த மாவட்டத்துக்கு மாற்றுதல் போட்டாலும் அங்க நல்லவர்கள் மனதில் பணத்தாசையை காட்டி இதை மாதிரி பயன்படுத்தி இதை மாதிரி கள்ளத்தனமான வேலைக்கு பயன்படுத்துவார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இந்த தவறுக்கு உடந்தையாக இருந்த அனைத்து அதிகாரிகளையும் இடமாறுதல் செய்வதற்கு பதிலாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை. இன்று தவறு செய்பவர்களை விட தவறு செய்வர் தூண்டுபவர்கள் தான் தண்டனை அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இன்று கள்ளச்சாராயம் காய்ச்ச மூன்று பேரை கைது செய்ததாக தகவல் வருகின்றன. ஆனால் இவர்களை பணத்தாசையை காட்டி தூண்டியவர்களுக்கே அதிகப்படியான தண்டனை வழங்கி வேலைகளை பிடுங்கி அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை. ஐயா, பணம் சம்பாதிக்க பல வழிகள் உண்டு. ஆனால் மக்களின் உயிரை குடித்து மக்களின் பணத்தை வைத்து அதன் மேல் ஏறி சம்பாதிக்கும் இந்த கொடியமான அரக்கர்களை உடனடியாக பதவி பறித்து அவர்களின் பதவியை பறித்து அதிகாரத்தை டிஸ்போசல் செய்த அவர்களை முற்றிலுமாக விரட்டி அடிப்பதே எங்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை.